வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. வியாழன் வெள்ளி, அதாவது அக்டோபர் இருபத்தி நாலு, ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. மாறுகிற ராசிக்கு அதற்கேற்ற மாதிரி சொல்கிறோம். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. வியாழக்கிழமை காலை ஏழரையிலிருந்து ஒன்பது. எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நல்லா இருக்குது. சாயந்தரம் ஆறு மணிலேருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிச்சிடும். கரெக்டாக சந்திராஷ்டமம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாங்கள் வெளிப்படையாக சொல்லிடுறோம், சாஸ்திரப்படி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து மூணு நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. கோபம் அனாவசியமாக வரும், பதட்டம், தடுமாற்றம், குழப்பமெல்லாம் வரும். அதனால சாயந்தரம் ஆறு மணிலேருந்து முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகள் மட்டும்தான், அதுவும் எமர்ஜென்சி வேலை மட்டும்தான். சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் அதிர்ஷ்டமான எண், நிறம், திசை இல்லை இல்லை இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்திராஷ்டமம் மூணு நட்சத்திரத்துக்கும் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்று. ஜாக்கிரதை. உங்களுக்கு திருஷ்டி இருக்குங்க, பொறாம இருக்குங்க, வழிபாடு முக்கியங்க. ராத்திரி கட்டாயம் இன்னைக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுருணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினச்சி பண்ணுங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும் உங்களுக்கு. அவ்வளோதான், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், கர்வம், அலட்டல், தேவையற்ற ஆடம்பர செலவு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. தடுத்துடலாம் பரிகாரத்தின் மூலமா. ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுகூலமான எண் வியாழன் இரண்டு, தெற்கு வெள்ளை. வெள்ளி ஏழு, வடக்கு பச்சை. வழிபாடு முக்கியம். குரு பகவான் வேறு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். வீண் செலவுகளை தருவதற்கு காத்திருக்கிறார். எனவே கவனம். இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன பண்றது? ரெண்டு நாளுமே விநாயகர் பெருமானுக்கு முறையா சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம், காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பரமனே போற்றி.
சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. ஒரு நல்ல புத்தகம் ஒன்று படிக்கணும். சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர். மூணு நட்சத்திரத்துக்கும் பிரமாதம், கலக்குறீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் வெற்றியை தரும். வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களும் குரு வேற இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு இன்னும் நன்மைகளை தருகிறார். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன். ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு வெள்ளி. ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. அதனால வழிபாடு முக்கியம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ. ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படிச்சு பாருங்க, உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும். சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. போயிட்டு போகுது அப்படின்னு கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும், மறந்துடாது. கடகராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், ஜாக்கிரதை. இல்லைன்னா தேவையற்ற வம்பு வழக்கு வரும். பரிகாரம் பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் வியாழன் ஏழு தெற்கு மஞ்சள், வெள்ளி இரண்டு கிழக்கு வெள்ளை. இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன பண்ணுறது? ரெண்டு நாளுமே விநாயகர் பெருமானுக்கு முறையாக சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம், காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பரமனே போற்றி சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. ஒரு நல்ல புத்தகம் ஒன்று படிக்கணும். சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகமாக இருக்குது, கர்வம் அதிகமாக இருக்குது, அலட்டல் அதிகமாக இருக்குது, ஆணவம் அதிகமாக இருக்குது. பணிவு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். இரண்டு நாளுமே. அனுகூலமான எண் ஏழு தெற்கு மஞ்சள் வியாழன், மூன்று கிழக்கு நீலம் வெள்ளி. இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன பண்ணுறது? ரெண்டு நாளுமே விநாயகர் பெருமானுக்கு முறையாக சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம், காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பரமனே போற்றி சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. ஒரு நல்ல புத்தகம் ஒன்று படிக்கணும். சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதமான நாளாக இருக்கும். கலக்கிறீங்க, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஜெயிக்கிறது. இரண்டு நாட்களும் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி. அப்புறம் என்ன, குரு வேற பதினோராம் இடத்துல இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல நாட்கள். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன், ஏழு ஆறு தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. அதனால வழிபாடு முக்கியம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ. ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படிச்சு பாருங்க, உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும். சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க, போயிட்டு போகுது அப்படின்னு கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும், மறந்துடாது. துலா ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற வம்பு வழக்கு அதிகம், வீண் செலவதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். மூணு நட்சத்திரத்தை அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு சூரியனுக்கு தீபம், விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. நந்தகம்ங்கிறது எம்பெருமான் நாராயணனுடைய கத்தி, வாள், இதெல்லாம் சொல்லுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் ஒரு காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சுப்பாரு. குலதெய்வத்தை நினைச்சு பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க, சுண்டல் கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. குரு பகவானுக்கு படைச்சிட்டு வந்தா மட்டும் பத்தாது, படைச்சிட்டு கொஞ்ச நேரத்துல எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வந்துடணும். அதுதான் சரியான பிரார்த்தனை. செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு, கலக்கம் நல்லா இருக்கு. குரு வேற ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்யறாரா, பின்றீங்க போங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு திருஷ்டி இருக்குங்க, பொறாம இருக்குங்க. வழிபாடு முக்கியங்க. ராத்திரி கட்டாயம் இன்னைக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுருணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணுங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும் உங்களுக்கு, அவ்வளவுதான், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், அதீத பதட்டம் எல்லாம் இருக்கு. ரெண்டு நாளுமே வழிபாடு முக்கியம். குரு வேற உதவியா இல்லையா, அதனால கவனம். எட்டாம் இடத்துல குரு வந்திருக்கிறார். எனவே இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை. பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை வியாழன், இரண்டு தெற்கு பச்சை வெள்ளி. இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன பண்றது? ரெண்டு நாளுமே விநாயகர் பெருமானுக்கு முறையா சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம், காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஓம் பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பரமனே போற்றி சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. ஒரு நல்ல புத்தகம் ஒன்று படிக்கணும். சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம், படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி.
மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான நியாயம் தர்மம் ஜெயிக்கும். குரு உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். சந்திரனும் ஜெயிக்கிறார். நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு திருஷ்டி இருக்குங்க, பொறாம இருக்குங்க. வழிபாடு முக்கியங்க. ராத்திரி கட்டாயம் இன்னைக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுருணுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிருகுவே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணுங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும் உங்களுக்கு. அவ்வளோதான், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பருங்க. கலக்குறீங்க, நல்லது, பிரமாதம், முன்னேற்றம், உயர்வு, சந்தோஷம் எல்லாம் இருக்கு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, பிரமாதம். ஆனால் குரு உதவியாக இல்லைங்கிறதுனால சில வழிபாடுகளை சொல்றோம். இந்த ரெண்டு நாளும் சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை மஞ்சள் வியாழன். இரண்டு ஒன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை வெள்ளி. ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு. அதனால வழிபாடு முக்கியம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம். ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ. ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படிச்சு பாருங்க, உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும். சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. போயிட்டு போகுது அப்படின்னு கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும், மறந்துடாது. மீனராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம் சார் எத்தனை மணிக்கு முடியுது? நாங்கள் உங்களுக்கு சொல்கிற ஆலோசனை, இன்னைக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க, இன்னைக்கு விட்டுருங்க பேசாமல். வழக்கமான வேலைகளை மட்டும், முக்கியமான செஞ்சே ஆக வேண்டிய வேலைகளை மட்டும் செய்யுங்க. மற்றபடி எந்த முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, ரொட்டீன் ஒர்க்ஸு செய்யுங்க. அதுலேயே வம்பு வழக்கு வரும். வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. சார் மேஷத்துக்கு ஆறு மணியிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ எங்களுக்கு ஆறு மணியிலிருந்து நல்ல காலம் தானே? அப்படி கணக்கு வராது. சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே பாதிப்பை ஆரம்பிக்கும், முடிவதற்கு முன்னாடியே பாதிப்பை முடிச்சிருமா? முடிக்காது. கரெக்ட் டைமுக்கு தான் முடிக்கும். அதுக்கப்புறமா அந்த நாள் முழுக்க பாதிப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், இன்னைக்கு சந்திராஷ்டமம் வேண்டாம், ரிஸ்க்கு, ஜாக்கிரதை. குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார், அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார். இன்னும் ஒரு மூணு மாசத்திற்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்று சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை நிறம் திரும்பவும் சொல்றோம், இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு சூரியனுக்கு தீபம், விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி. நந்தகம்ங்கிறது எம்பெருமான் நாராயணனுடைய கத்தி, வாழ். இதெல்லாம் சொல்லுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் ஒரு காமணி நேரமாவது கோயில்ல இருந்து படிச்சுப்பார். குலதெய்வத்தை நினைச்சு பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க. சுண்டல் கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. குரு பகவானுக்கு படைச்சிட்டு வந்தா மட்டும் பத்தாது, படைச்சிட்டு கொஞ்ச நேரத்துல எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வந்துடணும். அதுதான் சரியான பிரார்த்தனை. செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. நேயர்களே, வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.